Hi friends, welcome to KPS NURSERY GARDEN. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துருக்க எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸ் தான், ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாக்ஸில் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் அனுப்புகிறாங்க, பெங்களூரும் அனுப்புகிறாங்க, ஆந்திரா வரைக்கும் அனுப்புகிறாங்க, ஓகேங்களா? ஹைதராபாத் வரைக்கும் கூட அனுப்பிட்டு இருக்காங்க. அது எந்த இடத்துல? MSS Mettur transport, ஓகேங்களா? MSS means Mettur parcel service. நிறைய பேர் கேட்குறீங்க, தம்பி அது எங்கே இருக்குன்னு, ஓகேங்களா? நாங்கள் எங்கெங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் அட்ரஸ் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்ராக்சிமேட்டாக வாய்ஸ் மெசேஜ் போடுவோங்க. உங்களுக்கு எங்கே இருக்காங்க சொன்னீங்கன்னா நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு பாக்ஸ் வருதுன்னா 160 ரூபா கொரியர் வரும். ரெண்டு பாக்ஸ் வருதுன்னா 330 ரூபா கொரியர் வரும், ஓகேங்களா? இது எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் 10 செடி 20 செடி புக் பண்ணுறாங்க. எல்லாமே மொட்டுகளோட ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள், எவ்வளோ அழகாக இலையோட எந்த அளவுக்கு இருக்குன்னு செடி, ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி, இது பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ், ஓகேங்களா? ட்ரீ ரோஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டெம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நிறைய பேர் செடியெலாம் தம்பி எப்படி ஆர்டர் பண்ணுறது, செடியோட ரேட்டெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேம் இந்த டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்ற மெசேஜ் அனுப்புனீங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு catalogue link, Google Pay number, அது எப்படி புக் பண்ணணும், எந்த மாதிரி எல்லா ப்ரொசீஜரும் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பாரிஜாதம் பூ, பச்சை மல்லி பூ பார்த்துங்க எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பூக்களோட போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி, ஓகேங்களா? One of the rare variety. இது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக வாசனை அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? மற்ற மல்லிப்பூவோட வந்து பார்த்தீங்கன்னா இது வாசனை சென்டட் மிகுந்த, ஓகேங்களா? டபுள் பெட்டல் ரங்கூன் மல்லியில் கேட்லாக்கில் இருக்கும். பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள், பூக்களோட போது எந்த பாக்ஸில் போகுது நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி, இது பார்த்தீங்கன்னா திருச்சி போயிட்டு இருக்குது. இது மொட்டுகளோட போகுது. இது வந்து பெட்ரிசியா ஒயிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் பால்மர், ஓகே, red Palmer mango, Rumani mango, இமாம்பஸ் மேங்கோலாம் கிட்டத்தட்ட ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் கிட்டத்தட்ட இந்த ஹைட் இருக்குன்னு பாருங்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா செண்பக செடி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் செண்பக பூச்செடி ஆர்டர் பண்ணி எல்லாருக்குமே நீட்டாக எல்லாமே பூ மொட்டுகளோடய ஃப்ரெஷ்ஷாக அனுப்பிட்டு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி பூ, ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்து அழகாக பூத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டன் சீதா லங்கோட் ஃப்ரூட்டு, இது பார்த்தீங்கன்னா பீச், ஓகேங்களா? பீச் ஃப்ரூட் பாருங்கள் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குங்க, ஓகேங்களா? மேக்ஸிமம் பீச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிலில் நல்லா வரும், இலை கொட்டி தான் புதுசாக துளிர் வரும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் நாவல், செண்பக பூச்செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமன், பவளமல்லி இது ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மாதவரம் போகிற பார்சல் எல்லாமே பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே பார்க்கலாங்க. வெள்ளை கலர் கொடி ரோஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அடுத்து வந்து பத்தடுக்கு மல்லி, ஓகேங்களா? எந்த அளவுக்கு பாருங்கள், 1 2 10 மொட்டுகள் வச்சுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடி ரோஸு. அடுத்து செண்பக செடி. இது பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட், ஓகேங்களா? இது ஜாக் ஃப்ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏவிஆர் இருக்குது, ஓகேங்களா? One of the tastiest variety. ஏவிஆருக்குன்றது Philippines ரகம், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா L49 கொய்யா, ரெட் ரோஸு, இட்லி பூச்செடி. இங்கே எல்லாமே நீங்கள் பார்க்கலாங்க, சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இட்லி பூ, ஓகேங்களா? இது வந்து எக்ஸோரான்னு சொல்லுவாங்க. இட்லி பூ எந்த அளவுக்கு கொத்து கொத்து அழகாக பூக்களோட போயிட்டு இருக்குது. இந்த செடியெலாம் வேணும்னா கூட நம்ம புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சூப்பரான பிளான்ட் இப்போ நியூவாக ஸ்டாக் இருக்குங்க, ஓகேங்களா? இங்கே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கு எல்லா செடிகளும் உங்களுக்கு, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் கிட்டத்தட்ட வந்து 15 அடி கிட்ட இருக்குது. 10 அடி டு என் உயரத்துக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 8 அடி 10 அடியில் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பேக்கிங் பண்ணியாச்சு. எல்லாமே வந்து இது உடுமலை போட பார்சல், ஓகேங்களா? 1 2 3 செடி புக் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ரங்கூன் மல்லி பாருங்கள், எந்த அளவுக்கு பூ வந்து கொத்து கொத்தாக வச்சுருக்குன்னு பேக் பண்ணியிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம், எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஒயிட் செண்பகம்னு சொல்லக்கூடியது, மெக்னோலியான்னு சொல்லக்கூடியது, ஓகேங்களா? இது 2 செடி புக் பண்ணியிருக்கேன், 2 கட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நெல்லி, இது வந்து பால்சா ஃப்ரூட். இது வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த ஃப்ரூட்டை வந்து சாப்பிட்றதுக்கு குட்டி குட்டியாக தான் காய்க்கும், நிறைய காய்க்கும், வெயிலே வரக்கூடிய வெரைட்டி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி இங்கே வராங்க. நிறைய பேர் இந்த ரங்கூன் மல்லி ஆர்டர் பண்ணிக்க, லிமிட்டடான ஸ்டாக்கு தான் இருக்குது. யாருன்னா வேணும்னா உடனே புக் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகே. ஏன்னா வந்து பூ நல்லா கொடி கொடியாக ஓடும், வாசனை நல்லா வரும், ஃப்ராக்ரன்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம். இது பார்த்தீங்கன்னா மதுகாமி, ஓகேங்களா? மதுகாமி என்ற ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை சொல்லியிருப்பேன், நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸு, முறையான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆரஞ்சு ஜாஸ்மின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கோகனட், ஹைப்ரிட் கோகனட் கூட உங்களுக்கு பாருங்கள் பேக் பண்ணிகிட்டு இருக்குங்க, நல்லா போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸ், ஓகேங்களா? இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். பச்சை மல்லி வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு கூட போயிட்டு இருக்குது. யாருக்குன்னா தோட்டத்துக்கு பச்சை மல்லி செடி வேணும், விவசாயிகள் யாருக்குன்னா வேணும்னா கூட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா செடியோட ஹைட்டு எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. உங்களுக்கு மதுரை, திண்டுக்கல், இது வந்து ஆலங்குளம் போகுது, ஓகே. ஆனால் ஆலங்குளம் வந்து திருநெல்வேலி பக்கம் இருக்க ஆலங்குளம் போகுது. செடியோட சைஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிளான்ட் எந்த மாதிரி இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை கன்று, இங்க பாருங்கள், எலுமிச்சை மார்க்கெட் லெமன் சொல்லக்கூடிய தோட்டத்துக்கு போயிட்டு இருக்குது. ஏன்னா மார்க்கெட் லெமனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர்லேருந்து ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரக்கூடியது. பெஸ்ட்டான வெரைட்டினா ஃபார்மருக்கு ஒரு பெஸ்ட்டான வெரைட்டி. இந்த மாதிரி எல்லா ரகமும் உங்களுக்கு இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வேணும்னு நினச்சா நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு செடி எல்லாமே கிடைக்கும், ஓகேங்களா? Thank you to all. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிளான்ட்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். பாய் பாய்.